Hello friends, welcome back to my channel B K News Report. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நான் உங்களை சந்திக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ சில பல காரணங்களால வீடியோஸ் போடல. ஸோ நீண்ட நாளைக்கு பிறகு இன்னைக்கு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். இலங்கையில நடந்த ஒரு விஷயம், அதாவது வந்து விசித்திரமா ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயம் பற்றியும் இந்தியாவில் நடந்த ஒரு விஷயம் பற்றியும் இன்னைக்கு நியூஸ்ல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்தியாவுல நாலு வயது வளர்ப்பு மகளை அடிச்சு கொலை செய்த வளர்ப்பு தாய் தந்தையார் தாய் தந்தையார் சோ என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, மகாராஷ்டிரா என்ற இடத்துல சத்யபதி சம்பாஜி நகர் மாவட்டம் சிலார் குடியிருப்பை சேர்ந்த பகீர் பகீம் ஷேக், இவருக்கு வந்து எத்தனை வயசுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா முப்பத்தஞ்சு வயசு. இவற்றை மனைவியான பௌசியா ஷேக், இவாக்கு வந்து இருபத்தி ஒன்பது வயசு. ரெண்டு பேருமே நீண்ட நாட்களாக தங்களுக்கு குழந்தைகள் இல்லைன்னு சொல்லி குழந்தை வந்து தத்தெடுத்து வளர்த்திருக்கணும். அந்த குழந்தைக்கு வந்து திடீரென்று உடல்நல கோளாறு வந்து ஏற்பட்டிருக்கு. சோ அந்த பிள்ளைக்கு வந்து ஏதோ பிரச்சனை ஆகிட்டேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அந்த பிள்ளை வந்து ஆல்ரெடி இறந்து விட்டதா வந்து கூறியிருக்காங்க. அதுக்கு முதல் பாத்தீங்கன்னா சொன்னா, அவங்க ஆறு மாதத்துக்கு முதல் தான் அந்த பிள்ளைய வந்து தத்தெடுத்து வளர்த்து கொண்டிருக்காங்க. ஆறு மாதமா தான் அந்த பிள்ளைய வந்து தத்தெடுத்து வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. சோ பாத்தீங்கன்னா சொன்னா ஹாஸ்பிட்டல்லே வந்து சொல்லிட்டாங்க, குழந்தைய நீங்க கொண்டு வரும்போதே குழந்தைக்கு வந்து உயிர் இல்லை, குழந்தை ஏற்கனவே இறந்துட்டேன்னு சொன்னோடனே இவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க சொன்னா அவசர அவசரமா அடக்கம் செய்ய ட்ரை பண்ணியிருக்காங்க. சோ அப்ப இவங்க வீட்டுல அயர்ல இருந்தாங்கன்னு யோசிச்சிருக்காங்க. இப்ப குழந்தைக்கு வந்து உடல்நலம் பாதிச்சு இறந்திருந்தா ஏன் இப்படி ஒரு அவசரமா அடக்கம் செய்ய முற்படணும் என்ற மாதிரியான சந்தேகத்துல அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அந்த நகரை சேர்ந்த போலீஸுக்கு வந்து கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப போலீசார் வந்து மேற்கொண்ட விசாரணையில என்ன தெரிய வந்திருக்குன்னா, விசாரணை வந்து தீவிரம் அடைஞ்சிருக்கு. அந்த விசாரணை முடிவுல வந்து பௌஷியா சேக் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா, ஓ நாங்கெல்லாம் குழந்தைய அடிச்சு துன்புறுத்தினாங்க இந்த மாதிரி வந்து ஒப்புக்கொண்டிருக்கா. சோ அவங்க மேல வந்து வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டு அவங்கள கைது செய்திருக்காங்க. அண்மையில பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில வந்து இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. கொழும்புல வளர்ப்பு மகனை அடிச்சு துன்புறுத்தின மாதிரி ஒரு விஷயம். அதே மாதிரியான ஒரு கொப்பிக்கட் விஷயம் வந்து இந்தியாவிலையும் வந்து நடந்திருக்கு. உங்களால ஒரு பிள்ளைய வந்து வளர்க்க முடியாட்டி அந்த பிள்ளைய வந்து எதுக்கு தத்தெடுக்க வேணும்? அந்த பிள்ளை வந்து விட்டிருந்தா அந்த அனாதை ஆசிரமங்கள்லயே வந்து சந்தோஷமா இருந்திருக்கும். தாய் தந்தை இல்லாட்டி கூட அந்த பிள்ளைகள் வந்து உயிரோட இருந்திருக்கும். ஆஹ் அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளை இந்தியாவில நடந்த விஷயம், இங்க நடந்த விஷயம் ஒரு ஆம்பளை பிள்ளை, அது ரெண்டு மூணு வயசு பிள்ளைய வந்து அடிச்சு துன்புறுத்தி கொலை செஞ்சிருக்காங்க. அதுலயும் வந்து போலீசாரா என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அந்த பிள்ளையோட உடலை வந்து கைப்பற்றி உடற்கூற்று ஆய்வுக்கு அனுப்பியிருக்கேன். அதுலதான் நிறைய உட உடம்புல வந்து நிறைய காயங்கள் வந்து இருந்திருக்கிறத கண்டுபிடிச்சுதான் இவர் ரெண்டு பேருக்கும் வந்து விசாரணைகள் வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இவங்க கொண்டு அந்த உடலை வந்து எரிச்சிருந்தாலோ இல்லாட்டி வேற செஞ்சிருந்தாலோ ஆஹ் இந்த இந்த கேஸ் வந்து அப்படி தள்ளுபடி பண்ணி போயிருப்பாங்க. சோ அந்த அயல் வீட்டுக்காரர் வந்து கண்டுபிடிச்சு இல்ல இல்ல ஒரு மர்மம் இருக்குன்னு கூறுறதாலதான் அந்த விஷயம் வந்து பெருசாகி இருக்கு. சோ குழந்தைகளை வந்து உங்களால வளர்க்க முடியாட்டி வந்து நீங்கள் வந்து தத்தெடுத்து கொள்ளாதீங்க. அதை வந்து நிறைய பேர் ஏங்கி கொண்டிருக்காங்க குழந்தைகளுக்காக. ஒழுங்கா வளர்க்க கூடாங்க, அவங்க வந்து வாங்கி வளர்ப்பாங்க. இப்படியான செயல்களை வந்து ஈடுபடக்கூடாது என்றது வந்து ஒரு விழிப்புணர்வா இருந்து கொள்ள வேண்டும். இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா புதுக்குடியிருப்பு பிரதேசத்துல ஆஹ் குளிர்பானம் வாங்க சென்ற ஒரு நபருக்கு வந்து அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. ஆஹ் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா புதுக்குடியிருப்பு அது எங்க இருக்குன்னு சொன்னா முல்லைத்தீவு மாவட்டத்துல இருக்க புதுக்குடியிருப்பு. அந்த புது புதுக்குடியிருப்புல மந்துவில் என்ற ஒரு பகுதி இருக்கு. அந்த மந்துவில் பகுதியில வந்து ஒரு ஆள் வந்து தங்களோட வீட்டுல வேலை செய்யறாங்களுக்கு சோடா வாங்கி கொடுக்கணும், குளிர்பானம். என்னது வகையான குளிர்பானமாவும் இருக்கலாம், சோடான்னு சொல்லலாம், இல்லாட்டி ஜூஸ்ன்னு சொல்லலாம், ஏதோ ஒரு குளிர்பானம். அந்த குளிர்பானத்தை வந்து வாங்கி கொடுக்கணும் வந்துட்டு கடைக்கு போயிருக்கிறார், அந்த ஊர்ல இருக்கிற கடைக்கு. இப்ப கடைக்கு போயிட்டு வந்து குளிர்பானத்தையும் வாங்கிட்டு வீட்டை கொண்டு போயிருக்கார். வீட்டை கொண்டு போயிட்டு என்ன செஞ்சாருன்னு சொன்னா வீட்டை வந்து குடிக்க கொடுத்துட்டேன். அவையும் வந்து ஆஹ் இப்ப வெக்க காலம் தானே, சரி உடனே ஓபன் பண்ணியிருக்காங்க. ஓபன் பண்ணி குடிக்க போகும்போது பார்த்தா மண்ணெண்ண மணம் வந்திருக்கு. இது என்னடா மண்ணெண்ண மணம் வருதுன்னு சொல்லி போட்டு அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இப்படி மண்ணெண்ண மணம் வருதேன்னு சொல்லி. அப்ப அவர் சொல்லியிருக்காரு, சரி தானும் மணந்து பார்த்திருக்கு. அப்ப வந்து மண்ணெண்ண மணம் வந்திருக்கு. சோ இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா கடைக்காருக்கு போய் இன்ஃபார்ம் பண்ணாம ஆஹ் நேரடியா வந்து அந்த ஏரியா பிரதேச அந்த பிரதேச பிரதேசத்தை ஆஹ் பார்க்கக்கூடிய பிஹெச்ஐக்கு வந்து கால் பண்ணி சொல்லியிருக்கேன். பிஹெச் என்ன செஞ்சிருக்காருன்னா உடனடியா வந்து அந்த கடைக்கு போயிட்டு செக் பண்ணி பார்த்ததுல ஹம் இப்படியான விஷயங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்படி அந்த அங்க இந்த போத்துகள்ல வந்து நிறைய மண்ணெண்ண மணம் வந்திருக்கு. அதோட வந்து அந்த பிரதேசத்துல இருக்க எல்லா கடைகளையும் வந்து செக்கிங் நடவடிக்கையை வந்து மேற்கொண்டிருக்காங்க. சோ பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வெக்க காலம் எல்லாருக்குமே வந்து குளிர்பானம் மருந்து போல இருக்கு. ஆனா என்னென்ன விஷயங்களை வந்து அதுக்கு கலக்குறாங்க, என்னென்ன செய்யறாங்கன்னு தெரியாது. அதுல வந்து நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கலாம், இப்படியான விஷயங்கள் இருக்கலாம், இல்லாட்டி அந்த போட்டில் வந்து மண்ணெண்ணெய்க்கு விழுந்திருக்கலாம், அப்படி இருக்கலாம், இல்லாட்டி வந்து மண்ணெண்ணெய் கலக்கப்பட்டிருக்கலாம், அதுல என்ன நடந்திருக்கான்னு இன்னும் வெளிவரையில. அப்படியான விஷயங்கள் வந்து இருக்கும் பட்சத்துல நாங்க வந்து நேச்சுரலா எங்களோட வீட்டுல இருக்கிற இயற்கையான பழங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் வந்து ஆஹ் ஜூஸ் அடிச்சு குடிச்சு கொள்ளலாம். அப்படி இயலாத கட்டத்துல வந்து கடையில ஃப்ரூட்ஸ் வாங்கி ஜூஸ் அடிக்கலாம். ஆனா அதுலயும் வந்து நச்சு கலந்துருக்குன்னு தான், மருந்து அடிப்பாங்க தான். ஆனா அதுல வந்து ஏற்படுற பாதிப்பு வந்து குறைவா குறைவு. ஆனா இந்த இப்படியான விஷயங்கள் வந்து இது வந்து ஆல்ரெடி கெமிக்கல், அதுல வந்து மண்ணெண்ணெய் வரை கலந்துருக்காங்க. இது சின்ன பிள்ளை குடிச்சா என்ன ஆகும், அது கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். சோ இலங்கையில ஒரு விஷயம் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இது வந்து விழிப்புணர்வா இருக்க வேண்டிய விஷயம். இந்தியாலயும் அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுக்கும் வந்து கட்டாயம் விழிப்புணர்வா இருக்க வேண்டிய விஷயம். ஒரு குழந்தைய வந்து எங்களால வளர்க்க முடியாது, தத்தெடுக்க கூடாது என்று சொன்னா அது வந்து சுதந்திரமா அந்த அது வளர்ற இடத்துல இருந்து வளரட்டும் என்று விட்டுறணும். வேணும்னு சொன்னா அந்த குழந்தைய வந்து வீணா தத்தெடுத்து அதை போட்டு கொடுமைப்படுத்தி அடிச்சு கொலை செஞ்சு இப்படி துன்படுத்துறவங்க வந்து மனுஷ ஜென்மமே இல்லை. சோ இந்த ரெண்டு வீடியோ தான் இன்றைக்கு முக்கியமா நாங்க பார்க்க இருந்தோம், பார்த்தாச்சு. சோ இதே மாதிரி வந்து நீங்க நியூஸை வந்து உடனுக்குடன் அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா மறக்காம BkNewsReport subscribe பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்க பானு.